வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
கச்சத்தீவு திருவிழாவிற்கு ஃபைபர் படகுகளை அனுமதிக்க வேண்டுமென ஜபனி சைமன் என்பவர் 2024 ஹைகோர்ட் மதுரை கிளையில் பொதுநல வழக்கு தொடர்ந்தார். விசாரணை நடத்திய ஹைகோர்ட் கச்சத்தீவு விழாவில் ஃபைபர் படகை அனுமதிக்க மீன்வள அதிகாரிகள் பரிசீலனை செய்ய உத்தரவிட்டது. ஆனால் அதிகாரிகள் பரிசீலனை செய்யவில்லை. இதை கண்டித்து ராமநாதபுரம் மீன்வளத்துறை அலுவலகம் முன்பு முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். மீனவர்களுடன் அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தினர். நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததால் கலைந்து சென்றனர்.
அமல்படுத்து, அமல்படுத்து, உயர் நீதிமன்ற உத்தரவை அமல்படுத்து, அமல்படுத்து. ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், மீனவ மக்களின் ஆர்ப்பாட்டம், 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 பாரம்பரிய மீனவர்களின் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
மதுரை மாவட்டம் சோழவந்தான் தென்கரை பாலம் அருகே உள்ளது ஃப்ரிடா ஹோட்டல். இங்கு நேற்று இரவு சிலர் கிரில் சிக்கன் மற்றும் தந்தூரி சிக்கன் சாப்பிட்டனர். சிலர் கிரில் சிக்கன் பார்சல் வாங்கி சென்றனர். சோழவந்தானைச் சேர்ந்த பிரசன்னா என்பவர் தனது நண்பர்கள் 10 பேருடன் சேர்ந்து அந்த ஹோட்டலில் சிக்கன் வாங்கி சாப்பிட்டார். சிறிது நேரத்தில் 10 பேருக்கும் வாந்தி, பேதி மற்றும் மயக்கம் ஏற்பட்டது. அதேபோல் அந்த ஹோட்டலில் சிக்கன் சாப்பிட்ட 3 வயது பெண் குழந்தை உட்பட 12 பேருக்கு உடல் உபாதைகள் ஏற்பட்டன.
நேற்று ஃப்ரீடா ஹோட்டலில் வந்து கிரில் சிக்கன் வாங்கிட்டு போயிருக்கு. நைட்டு என்னோட குழந்தை வந்து 3 வயசு தான். கிரில் சிக்கன் சாப்பிட்டது வந்து காலை 4 மணிலேருந்து லூஸ் மோஷன், வாமிட்டு கண்டினியூஸாக ஒரு 10-15 வாட்டி மேலே போயிடுச்சு. அது வேறு எதுவும் ப்ராப்ளமாக இருக்குன்னு எல்லா ஹாஸ்பிட்டலையும் பார்த்தேன். இப்போ கடைசியாக சாப்பிட்ட ஃபுட்டு தான் கம்ப்ளைண்ட் சொன்னாங்க. நான் தான் ஃபுட்டெல்லாம் சாம்பிள் கொடுத்துருக்கேன் டெஸ்ட்டுக்கு. பொண்ணு வந்து இப்போ ட்ரிப் ஏறிட்டு இருக்கு. இல்லை அப்படின்னா ஜிஹெச்சுக்கு ரெஃபர் பண்ணுறேன்னு சொல்லி டாக்டர் சொல்லியிருக்காங்க.
நேற்று பிறந்தநாள்ன்றதுனால பிரீத்தி ஹோட்டலில் வந்து கிரில் சிக்கன் வாங்கி சாப்பிட்டோம். அது வந்து பாய்சன் ஆகி எல்லாத்துக்குமே வவுத்தால வாந்தி, நைட் 2 மணிலேருந்து காய்ச்சல் அடிக்குது, வவுறு வலிக்குது.
22 பேரும் சோழவந்தான் அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டனர். அதைத் தொடர்ந்து அந்த ஹோட்டலில் சுகாதார அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டனர். உணவு மாதிரிகளை சேகரித்து பரிசோதனைக்கு அனுப்பினர். சோழவந்தான் போலீசார் விசாரிக்கின்றனர். அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி அறிக்கையில் கூறியிருப்பதாவது: சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே டாஸ்மாக் கடை ஒன்றில் கள்ளச்சாராயம் விற்கப்படுவதாக வரும் செய்தி அதிர்ச்சி அளிக்கிறது. மரக்காணம் மரணங்களில் இருந்தோ, நாட்டையே உலுக்கிய கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்களில் இருந்தோ இந்த ஸ்டாலின் மாடல் அரசு ஒரு பாடம் கூட கற்கவில்லையா?
போலீசுக்கு பணம் கொடுத்துதான் விற்கிறோம் என்று கள்ளச்சாராயம் விற்பவன் தைரியமாக சொல்லும் அளவிற்கு கள்ளச்சாராய விற்பனையை நிறுவனமாக்கிய ஸ்டாலின் மாடல் திமுக அரசு வெட்கப்பட வேண்டும். போதாக்குறைக்கு திமுக கட்சிக்காரன் எனும் அடையாளம் வேறு. திமுக என்றால் இரண்டு கொம்பு முளைத்தவர்களா? அவர்கள் எந்த தவறு செய்தாலும் காவல்துறை கண்டுகொள்ளாதா? தமிழகத்தில் நீங்கள் ஆட்சிக்கு வந்தது உங்கள் கட்சி அடையாளத்தை லைசன்ஸாக பயன்படுத்தி சகல குற்றங்களையும் செய்வதற்கு தானா? உடனடியாக இந்த கள்ளச்சாராய விற்பனையில் தொடர்புள்ள அனைவரையும் கைது செய்வதோடு எந்தவித அரசியல் குறுக்கீடுமின்றி அனைவர் மீதும் சட்ட நடவடிக்கையை உறுதி செய்ய வேண்டுமென ஸ்டாலின் மாடல் திமுக அரசை வலியுறுத்துகிறேன். மேலும் தமிழகம் முழுவதும் கள்ளச்சாராயத்தை ஒழிக்க கடும் நடவடிக்கைகளை மேற்கொள்ள வலியுறுத்துகிறேன் என்று குறிப்பிட்டுள்ளார்.